உலகெங்கும் வாழ்கின்ற தமிழ் சொந்தங்களே, கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய காணொலி பதிவில் வெளிப்படுத்தின விசேஷம் 19ஆம் அதிகாரம் 1-இலிருந்து 5 வசனங்கள் வரைக்கும் தியானிக்க போகிறோம். அவை என்ன சொல்கின்றது? இந்த 5 வசனங்களிலும் உள்ள மகத்துவம் என்ன? ஜெயம் என்ன? தேவனுடைய சித்தம் எப்படி நிறைவேறுகிறது என்பதெல்லாம் பார்க்க போகிறோம். முதல் வசனத்தை வாசி கேட்போம். வெளிப்படுத்தல் விசேஷம் 19ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
இவைகளுக்கு பின்பு பரலோகத்தில் திரளான ஜனக்கூட்டம் இடுகிற ஆரவாரத்தை கேட்டேன்.
இவைகளுக்கு பின்பு பரலோகத்தில் திரளான ஜன கூட்டம் இடுகிற ஆரவாரத்தை கேட்டேன்.
கேட்டேன். அவர்கள் அல்லேலூயா, இரட்சணியமும் மகிமையும் கனமும்
அவர்கள் அல்லேலூயா, இரட்சணியமும் மகிமையும் கனமும்
வல்லமையும் தம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியது.
வல்லமையும் தம்முடைய தேவனாய் கர்த்தருக்கே உரியது.
அவருடைய நியாய தீர்ப்புகள் சத்தியமும் நீதியுமானவைகள்.
அவருடைய நியாய தீர்ப்புகள் சத்தியமும் நீதியுமானவைகள்.
தன் வேசித்தனத்தினால் பூமியை கெடுத்த.
இந்த வசனத்தை கொஞ்சம் தியானிப்போம். வேதத்தில் உள்ளபடியே, சத்தியத்தின்படியே, இயேசுநாதரின் சித்தத்தின்படியே, கடவுளுடைய சித்தத்தின்படியே நான் 30 ஆண்டுகளாக பரலோகம் ஒருவரும் போக முடியாதுன்னு பேசிட்டு இருக்கிறேன். பேசுறது மட்டுமல்ல, அதுதான் உண்மையும் கூட, சத்தியமும் கூட, இயேசுவின் சித்தமும் அதுதான். பூமியில் மனிதனாய் பிறந்த இயேசு கிறிஸ்துவை தவிர வேறு ஒருவரும் பரலோகத்துக்கு போனதில்லை, போறதில்லை, போக முடியாது. பல முறை இந்த வசனங்களை நான் குறிப்பிட்டிருந்தாலும் இப்பொழுதும் சொல்கிறேன். யோவான் 3:13, பரலோகத்திலிருந்து இறங்கினவரும் பரலோகத்தில் இருக்கிறவருமான மனுஷகுமாரன் இல்லாமல் பரலோகத்துக்கு ஏறினவர் ஒருவனும் இல்லை. பாஸ்ட் டென்ஸ், இறந்த காலம். அப்ப தெய்வம் இயேசு சொல்லிட்டாரு, பரலோகத்துக்கு போக முடியாது, ஏறினவன் ஒருவனும் இல்லை. யோவான் 13:33 பிள்ளைகளே என்னை தேடுவீர்கள், கொஞ்ச காலம் நான் உங்களோடு இருப்பேன், ஆனாலும் என்னை காண மாட்டீர்கள். நான் போகிற அந்த இடத்திற்கு மரித்து உயிர்த்து பரம் ஏறி சென்று பிதாவினிடத்தில் போக போகிறார். நான் போகிற அந்த பரலோகத்திற்கு நீங்கள் வரக்கூடாது என்று யூதரோடு சொன்னது போல இப்பொழுது உங்களோடும் சொல்கிறேன். இந்த வார்த்தை நிகழ்காலத்தில் இருக்கிறது, பிரசன்ட் டென்ஸ். சரி, இன்னும் கிறுக்குத்தனமா கேள்வி கேட்பாங்கன்னு சொல்லி எதிர்காலத்தில் போக முடியுமா என்று பார்த்தால் இல்லை. அதற்கும் இயேசு அருமையான வசனத்தை சொல்கிறார். யோவான் 7:34, என்னை தேடுவீர்கள் ஆனாலும் என்னை காண மாட்டீர்கள், நான் இருக்கும் இடத்திற்கு. மரித்து உயிர்த்தெழுந்து நான் போய் பரலோகத்தில் இருப்பேன், நான் இருக்கும் அந்த இடத்திற்கு வரவும் கூடாது. எதிர்காலம். இது 30 வருடங்களாக நான் பேசிட்டு இருக்கேன். அப்புறம் போகக்கூடிய இடம் எது? தேவனுடைய ராஜ்யம். போகக்கூடிய இடம் எது? பரலோக ராஜ்யம். அதுக்கு 9 பேர் இருக்கு. பல முறை சொல்லியிருக்கிறேன். அல்லது பரிசுத்த நகரம், மகிமை அடைந்த பரிசுத்த நகரமாகிய புதிய எருசலேம், சியோன், இப்படி பல அர்த்தங்கள் கொண்ட 9 வசனங்கள் இருக்கிறது. இந்த இடத்தில் ஏன் இதற்கு அதிக விளக்கம் கொடுக்கிறேன் என்றால், இங்கு ஒரு வசனம் இருக்குது. நிறைய பேர் இந்த கேள்வி கேட்பான், மணிக்கணக்கில் பேசிக்கிட்டு இருப்பேன். பரலோகத்துக்கு போனவன் ஒருவனும் இல்லை, போகும்போது வரக்கூடாது, போன பின்பும் வரவும் கூடாதுன்னு சொல்லிட்டாரு இயேசு. இயேசு சொன்ன பிறகு மாற்றம் இருக்கா? அப்புறம் எலியா பரலோகத்துக்கு போன, மோசே குதிரையா போன, ஏனோக்கு கப்பல் ஏறி போன, என்னடா லூசு பல மாதிரி உலகிட்டு இருக்கீங்க? தெய்வம் சொன்னது பொய்யா போற. எலியா மேல எடுத்துக்கொள்ளப்பட்ட கீழே உள்ளவன் பார்த்துக்கிட்டு ஐயோ மேலே போனா பரலோகத்துக்கு போனா கீழே உள்ளவங்க தான் சொன்னாங்க. ஆனா இயேசு கிறிஸ்துவோ தூதர்களோ பிதாவோ யாருமே எலியா பரலோகத்திற்கான்னு சொல்லப்படவில்லை. இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாதவங்களாம் போதிச்சுட்டு ஏன்றது தர்க்கம் பண்ணிட்டு இருப்பான். அதே மாதிரி இங்க ஒரு வசனம் இருக்கு, அதை வச்சு நிறைய பேர் தர்க்கம் பண்ணி நான் விளக்கம் கொடுத்துருக்கேன். என்றாலும் இந்த வீடியோவில் இப்பவும் தரேன், வாசி கேட்போம். 1ஆம் வசனம் 19:1.
இவைகளுக்கு பின்பு பரலோகத்தில் திரளான ஜனக்கூட்டம் இடுகிற ஆரவாரத்தை கேட்டேன்.
இவைகளுக்கு பின்பு பரலோகத்தில் திரளான ஜனக்கூட்டம் இடுகிற ஆரவாரத்தை. இப்ப என்ன இந்த வசனத்தை பற்றி எல்லாருக்கும் என்ன தோணும்? என்ன தோணும்? பரலோகத்தில் ஜனக்கூட்டம் இடுகிற ஆரவாரம் போட்டிருக்கு, அப்ப பரலோகத்தில் ஜனக்கூட்டம் இருக்குது இப்படின்னு லூசுத்தனமா என்கிட்ட ஏகப்பட்ட பேர் ஃபைட் பண்ணியிருக்கா, சண்டை பண்ணியிருக்கான், தர்க்கம் பண்ணியிருக்கான். ஒழுங்கா வேதத்தை படிக்கிறது இல்லை, தேவனுடைய சித்தத்தை அறிகிறது இல்லை. இயேசு கிறிஸ்து சொல்லிவிட்ட பின்பு வேற யாராவது மாற்ற முடியுமா? தெய்வம் சொன்ன பின்பு யாராவது மாற்ற முடியுமா? பொய்யா போகுமா? அவர் தவறா சொல்லுவாரோ? சொல்ல மாட்டார். இது 5ஆம் வசனத்துல வரும்போது பார்க்கலாம். அங்க ரொம்ப தெளிவா போட்டிருக்கு, அங்க அவங்க இல்லைன்னு. ஆகவே யாரும் அங்க போக முடியாது. ஆனா பரலோகத்தில் ஒரு பெரிய ஜனக்கூட்டம் பூமியில இருந்து கொண்டு பெரிய ஜனக்கூட்டம் ஆரவாரம் பண்ணா எப்படி ஒரு சத்தம் கேட்குமோ அது போல பரலோகத்தில் கேட்டது என்று சொல்லுகிறதா இந்த வசனத்துடைய அர்த்தம். இதுக்கு என்ன கீழே வரும்போது நான் தெளிவாக அவங்க புரிஞ்சிடும். போலன்ற வார்த்தை வரும், அப்ப சொல்லித்தரேன். இப்பொழுது என்ன ஜனக்கூட்டம் ஆரவாரம், என்ன ஆரவாரம் வாசி கேட்போம்.
அவர்கள் அல்லேலூயா, இரட்சணியமும் மகிமையும்
அவர்கள் அல்லேலூயா, இரட்சணியமும் மகிமை
கனமும் வல்லமையும் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியது.
கனமும் வல்லமையும் நம்முடைய தேவனாய் கர்த்தருக்கே உரியது.
அவருடைய நியாய தீர்ப்புகள் சத்தியமும் நீதியுமானவை.
அவர் நியாயத்தீர்ப்பு சத்தியமும் நீதிமானவர்கள். பாபிலோன் என்கிற மகா வேசியை அழித்தொழிப்பு செய்தார். யாருக்காக? பரிசுத்தவான்களுக்கு விரோதமாய் செய்தனால். இனி அது நடக்க போகிறது. ஈராக் என்ற தேசத்தில் உலக அதிசயங்களில் ஒன்றான தொங்கு தோட்டத்தை உருவாக்கினான். அதுபோல வரும் நாட்களில் அந்த ஈராக் பாபேல் என்கிற மகா ஒரு பெரிய கோபுரத்தை, வானாவி கோபுரத்தை கட்டினான். அதுவும் உலக அதிசயம். அது வேதாகமத்தில் இருக்கிறது. தேவன் இடித்து போட்டார். தொங்கும் தோட்டத்தை இடித்து போட்டார். மூன்றாவது முறையாக வானத்தை தொடுகிற அளவுக்கு மகா பெரிய ஒரு கட்டடத்தை கட்ட போறாங்க. தீர்க்கதரிசனமா போய் சொல்லிடுறேன். கட்டி இந்த உலகத்தில் உள்ள அத்தனையும் கொண்டு வச்சுருவாங்க. அதுதான் 18ஆம் அதிகாரம், வெளிப்படுத்தும் சுவிசேஷம் 18 அதிகாரம் முழுவதும் அதில் போட்டு யார் யாரெல்லாம் எப்படிப்பட்ட உலகத்தில் அத்தனை பெரிய ஆளுங்க இருப்பான், அத்தனை புகழ்பெற்றவன் இருப்பான், அத்தனை விசேஷமான உச்சிதமான பொருள் அங்க இருக்கும், சகலம் அங்க இருக்கும். அங்கே கர்த்தருக்கு விரோதமாக அவருடைய ஊழியக்காருக்கு விரோதமாக எழும்பி அந்த ஊழியர்களை பரிசுத்தவான்களை துன்பப்படுத்தி கொலை செய்ததுனால அந்த ஈராக் தேசத்தில் அப்படி நடக்க போறதுனால அதை அழித்தொழிப்பு செய்து நியாய தீர்ப்பு கொடுக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. 19வது துவக்கத்தை 18ஆம் அதிகாரத்தில் நடந்து முடிஞ்சவைகளை சொல்லி அப்படி தேவனுடைய நியாய தீர்ப்பு சத்தியமாக இருந்தபடினால் பெரிய ஜனக்கூட்டம் என்ற ஆரவாரம் போல ஒரு சத்தம் கேட்டு அந்த சத்தம் என்ன சொன்னுச்சுன்னு இப்ப வாசித்தோம். இரண்டாம் வசனம் கேட்போம்.
தன் வேசித்தனத்தினால் பூமியை கெடுத்த மகாவேசிக்கு அவர் நியாய தீர்ப்பு கொடுத்து தம்முடைய ஊழியக்காரர் இரத்தத்திற்காக அவரிடத்தில் பழி வாங்கினாரே என்றார்கள்.
பழி வாங்கினாரே. தேவன் பழி வாங்குவாரா? வாங்குவார். தேவன் அழித்தொழிப்பாரா? அழித்தொழிப்பார். பைபிள்ல எல்ஷடாய்ன்னு ஒரு பேர் இருக்கு. ஆண்டவருக்கு பல பேர் இருக்கால ஒண்ணு. அதுல எல்ஷடாய்ன்ற ஒரு பக்கம் அவருடைய பேர் என்னன்னா சர்வ வல்லம் உள்ள தேவன், சர்வ கம்பீரம், சர்வ பராக்கிரமம், சர்வ மகத்துவம், சர்வ மேன்மை, சர்வ வல்லமை, சர்வ ஜெயம், சர்வ நியாய தீர்ப்பு.
சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் செய்ய நினைத்து தடைபடாது. அப்படிப்பட்ட தேவன் அதே சமயத்தில் ஒரு அழும் குழந்தையை தாலாட்டும் பாலூட்டும் சீராட்டும் அந்த தாயை போல மாறிடுவார். இப்போ பாபிலோனுக்கு அவர் எப்படி இருக்கிறாரு? சர்வ வல்லமை, சர்வ பராக்கிரமம், சர்வ யுத்தம், சர்வ ஜெயம், சர்வ அழித்தொழிப்பு. அதனால தெய்வத்தை நன்றா புரிஞ்சுக்கணும். நீ இளிச்சவாயன் கணக்கில் இருந்துகிட்டு கடவுள் அடிப்பாரா, கடவுள் கோபப்படுவாரா, கடவுள் கொல்லுவாரா, இப்படிலாம் லூசுத்தனமா கேட்டுக்கூடாது. அவர் எல்லாம் செய்வார். நீ எப்படி இருக்கிறியோ அப்படிதான் உனக்கு இருப்பாரு. நீ சங்கீதம் 12:25-26 தயவுள்ளவனுக்கு தயவுள்ளவராகவும், புனிதனுக்கு புனிதராகவும், உத்தமனுக்கு உத்தமராகவும், மாறுபாடு உள்ளவனுக்கு மாறுபடுவார், மாறுபடுகிறாரே தோன்றுவார். நான் சொல்ல பைபிள் சொல்லு. அதனால கடவுள் அறிஞ்சுக்கணும். அப்ப தம்முடைய ஊழியக்காரருக்காகவும் ரத்தத்திற்காகவும் இந்த மகா பாபிலோன் வேசியில பழி வாங்கினார். நியாய தீர்ப்பு கொடுத்தார், பழி வாங்கினார். அடுத்த வசனம்.
மறுபடியும் அவர்கள் அல்லேலூயா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள்.
மறுபடியும் அவர்கள் அல்லேலூயா என்று ஆர்ப்பரித்தார்கள். யாரு? பரலோகத்தில் உள்ள தூதர்கள். அந்த ஆர்ப்பரிப்பு பெரிய ஜனக்கூட்டம் இடுகிற ஒரு ஆரவாரம் போல. அடுத்த வசனம்.
அவருடைய புகை என்னென்றைக்கு எழும்புகிறது என்றார்கள்.
அவருடைய புகை என்னென்றைக்கும் எழும்புகிறது என்கிறார்கள்.
24 மூப்பர்களும் 4 ஜீவன்களும் வணக்கமாய் விழுந்து
24 மூப்பர்களும் 4 ஜீவனும் வணக்கமாய் விழுந்து
ஆமேன் அல்லேலூயா என்று சொல்லி
ஆமேன் அல்லேலூயா என்று சொல்லி
சிங்காசனம் மேல் வீற்றிருக்கிற தேவனை தொழுது கொண்டார்கள்.
அந்த சிங்காசன வீட்டிற்கு தேவனை தொழுது கொண்டார்கள், கும்பிட்டார்கள். தொழுகை தொழுது கொண்டார்கள். எதற்காக? பாபிலோன் வேசி நியாயம் தீர்த்தார், சாத்தானை பழி வாங்கினார். யாருக்காக? எதற்காக? தம்முடைய ஊழியர்களை அழித்தொழிப்பு செய்ததனால, தம்முடைய ஊழியக்காரர் ரத்தத்தை சிந்தினதுனால, தம்முடைய ஊழியக்காரரை கொன்று குவித்ததுனால அவருக்கு அதே பதிலை திருப்பி கொடுப்பார், தெய்வம் கொடுப்பார், கொடுத்தார் என்று இவர்கள் 26 முப்பதும் திரளான தூதர் கூட்டமும் பெரிய ஜனக்கூட்டம், திரளான ஜனக்கூட்டம் பூமியில சத்தம் போட்டா எப்படி இருக்குமோ அப்படி ஆர்ப்பரித்தார்கள். அடுத்த வசனம்.
மேலும் நம்ம தேவனுடைய ஊழியக்காரரே,
இப்ப சொல்றாரு, மேலும் தம்முடைய தேவனுடைய ஊழியக்காரரே,
நம்ம தேவனுடைய அவருக்கு பயப்படுற சிறியோரும் பெரியோருமானவர்களே,
அவருக்காக பயந்து வாழ்கிற பெரியவரும் சிறியோருமானவர்களே,
நீங்கள் யாவரும் அவரை துதியுங்கள்
நீங்கள் யாவரும் அவரை துதியுங்கள்.
என்று ஒரு சத்தம் சிங்காசனத்திலிருந்து பிறந்தது.
இப்ப பரலோகத்தோட சத்தம் என்ன சொல்லுது? நல்லா புரிஞ்சுக்கணும் வேத வசனத்தை.
பெரிய ஜனக்கூட்டம் என்கிற ஆரவாரம் பரலோகத்துல கேட்டது. அதுனா பூமியில பெரிய ஜனக்கூட்டம் என்கிற ஆரவாரத்தை போல பரலோகத்துல 24 மூப்பர்கள் தூதர்கள் ஆரவாரம் செய்து தேவனை தொழுது கொண்டார்கள். அதே சமயத்தில் பூமியில் இருக்கிற வாசி வசனம் வாசி கேட்போம்.
மேலும் நம்ம தேவனுடைய ஊழியக்காரரே,
இப்ப என்ன உத்தரவு வருது பரலோகத்திலிருந்து? மேலும் நம்முடைய ஊழியக்காரரை நோக்கி,
அவருக்கு பயப்படுற சிறியோரும் பெரியோருமானவர்களே,
அவருடைய பயப்படுகிற பெரியோர் சிறியமாய் கர்த்தருடைய பிள்ளைகளே, பூமியிலிருந்து கூட நீங்கள் யாவரும் அவரை துதியுங்கள் என்று
நீங்கள் யாவரும் அவரை துதியுங்கள் துதியுங்கள் என்று ஒரு சத்தம் சிங்காசனத்திலிருந்து பிறந்தது.
வானத்திலிருந்து சத்தம் பிறக்குது.
அப்பொழுது திரளான ஜனங்களின் ஆரவாரம் போலவும்
நல்லா கவனிய, எத்தனை வசனம்?
6.
6ஆம் வசனம். இங்கதான் கவனிக்கணும். நான் ஆணித்தரமாக பேசுகிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் 19 6ஆம் வசனத்துல இப்ப தெளிவா போட்டிருக்கு போல அப்படின்னு வாசி கேட்போம்.
அப்பொழுது திரளான ஜனங்கள் இடும் ஆரவாரம் போலவும்
அப்பொழுது திரளான ஜனம் கூட்டம் இடுகிற ஆரவாரம் போல போல போலவும் பெருவெள்ள பூமியில மதக திறந்து விட்டா தண்ணீர் எப்படி இறைச்சலிட்டு வருதா, பெருவெள்ள இரைச்சல் போலவும்
பெருவெள்ள இரைச்சலை போலவும் பலத்த இடிமுழக்கம் போலவும்
பலத்த இடி முழக்கம் போலவும் ஒரு சத்தம் உண்டாகி, அல்லேலூயா,
ஒரு சத்தம் உண்டாகி, அல்லேலூயா, சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார்,
சர்வ வல்லமுள்ள தேவனாய் கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார் என்று
நாம் சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து அவருக்கு துதி செலுத்த கடவோம்.
நாம் சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து அவர் துதி செலுத்த கடவோம். இப்போ ஒரு இந்த ஜெயத்திற்காக பரலோகத்திலும் துதி, அவர்கள் அவங்க தூதர்கள் அவங்க ஸ்டைல துதிப்பாங்க, தொழுது கொள்வாங்க. பூமியில நாம எப்படி தொழுது கொள்ளணும்னு சொல்லி கொடுத்துறாங்க. மறுபடியும் அந்த 6ஆம் வசனத்தை வாசி கேட்போம்.
அப்பொழுது திரளான ஜனங்களின் ஆரவாரம் போலவும் பெருவெள்ள இரைச்சலை போலவும் பலத்த இடிமுழக்கம் போலவும் ஒரு சத்தம் உண்டாகி,
உண்டா? எங்க உண்டா சத்தம்? எங்க உண்டாச்சு? பரலோகத்துல உண்டாகி.
அல்லேலூயா,
அப்ப ஏற்கனவே ஜன கூட்டம் இருக்கிற ஆரவாரம் போல பரலோகத்து சத்தம் உண்டாச்சுன்னு நான் சொன்னதுக்கு ஆதாரமான வசனம் இது போல. அப்ப பெரிய ஜன கூட்டம் இருக்கிற ஆரவாரம் நீ நினைச்சுக்கிற அங்க பரலோகத்தில் பெரிய ஜன கூட்டம் இல்லை, ஒருத்தரும் இல்லை, ஒரு மனிதனும் இல்லை. பூமியில மாம்சத்தில் ரத்தத்தில் பிறந்து வாழ்ந்த ஒருவர் கூட அங்க இல்லை, எப்பொழுதும் இல்லை. இது சத்தியம். இது நான் சொன்னா இந்த பரலோகம் ஏத்துக்க மாட்டான். இதை நான் சொன்னா எனக்கு உரமா எழும்புறான். வேதத்தை ஒண்ணு நல்லா படிச்சு புரிஞ்சு கிறுக்கமா இருக்காங்க, லூசத்தனமா படிச்சு உழைத்தியாரு. வேதத்தை எவனும் போதிக்கிற எல்லாம் தன்னை பத்தி, தன் குடும்பத்தை பத்தி, தன் ஊழ பொருளை பத்தி, காரை பத்தி, தன் ஏரோப்ளைனை பத்தி, தன்னுடைய மியூசிக்கை பத்தி, தன் டான்ஸ் போடுறதை பத்தி, லூசுத்தனமா பாடுறேன்னு ஒப்பாரி வைக்கிறத பத்தி இப்ப புதுசா ஆட்டம் போடுறது வந்துருச்சு. இதெல்லாம் காலியாயிரும். ஆட்டம் காலி, படுதா காலி. இந்த ஜான் ஜெபராஜ் பேய்மா ஆடிட்டு இருக்கானே, ரெண்டு காலாண்ட உடைச்சான்னு வச்சு ஆட முடியுமா அவனால? அல்லது வயசாகப்பட்டவன் ஆடுவானா? இதெல்லாம் பூமியில உள்ள பைத்தியக்காரத்தான். இப்படிலாம் தேவன் விரும்பல. அப்படிலாம் செய்யறதா அவர் பிடிக்க அருவருப்பா இருக்கும். உண்மையான சத்தியத்தை சத்தியத்தின்படி படித்து அந்த தேவ ஆவியானவர் சத்திய ஆவியானவர் கொடுக்கிற விளக்கத்தை சத்தியத்தின்படி போதிக்கணும், கேட்கணும், படிக்கணும், அதன்படி நடக்கணும். இதை தாண்டி போனால் கோபாக்கினை தான் வரும், அழி தான் வரும், அழித்து வைப்பார், பழி வாங்குவார் ஆண்டவர். உனக்கு தெரியாது போடான்றார். யாரா ஜான் ஜெபராஜ் போடா வெளியே போ, நான் வெளியே துரத்தும் பார், தூக்கி போடு, நான் அக்னியிலும் பார். அந்த நாள் வரும். அதனால ஊழியர்களை விசுவாசிகளே பைபிளை படித்து கர்த்தர் என்ன சொல்ற அப்படி நடக்குங்கள் என்று நான் இந்த காணொலி பதிவு 8 பேசுகிறேன். பெரிய ஜனக்கூட்டம் ஆரவாரம் போல இதெல்லாம் எதுக்குன்னா பாபிலோன் என்கிற மகாவேசியாகிய சாத்தானை அழித்தொழிப்பு செய்ததை, ஜெயம் எடுத்ததை, தம்முடைய ஊழியக்காரர் ரத்தத்துக்காக பழி வாங்கினதை, நியாய தீர்ப்பு கொடுத்ததை, இப்படி துதியுங்கள் தொழுது கொள்ளுங்கள் என்று பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் கட்டளையிடுகிறார். அப்படியே அவர் செய்கிறார்கள். அதான் 19ஆம் அதிகாரம். இதன் பிறகு மிருகம் சொரூபம் கள்ளத்தீர்க்கதரிசி 19ஆம் வரும். அதுக்கு எப்படி முடிவு உண்டாக்குவார்? ஆனா இப்பயே எல்லா பேரும் அந்திகிருஷ்ணன் பிரசங்கம் பண்ணி வச்சுட்டாங்க. அந்திகிறிஸ்துலாம் இப்ப கிடையாது. நான் 1000 முறைக்கு மேல சொல்லியிருக்கேன். மிருக சொரூபம் கள்ளத்தீர்க்கதரிசி, அப்புறம் அந்தி கிறிஸ்து, இதுக்கு இடையில 1000 வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் அந்தி கிறிஸ்து, அதுக்கப்புறம் சாத்தானை அழிச்சு கம்ப்ளீட் சாத்தான முடிவு உண்டாக்கிடுவார். அப்புறம் தேவன் ராஜ்யத்தை ஸ்தாபிப்பார், புதிய வானம் புதிய பூமி. இதுதான் இந்த 19ஆம் அதிகாரத்தில் 21 அதிகாரத்தில் கருப்பொருள். 19ஆம் அதிகாரத்தில் மிருகம் சொரூபம் கள்ளத்தீர்க்கதரிசியும் பேய் கூட்டமும் தேவனுடைய கூட்டமும் ஜனமும் அவருடைய கட்சியும், சுருங்க சொன்னா சாத்தான் கட்சியும் தேவனுடைய கட்சியும் யுத்தம் வரும். எப்படி அழித்தொழிப்பார் என்பதை பின்வரும் நாட்களில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.